ஓம் சாய்ராம். coffee bean இல்லாமல் எப்படி coffee powder வீட்டில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங் எந்திரிச்சா ஒரு கப் காஃபி சாப்பிட்றது அப்படிங்கிறது நிறையா வீட்டில் ஒரு பழக்கமாக இருக்குது.
இருக்குது.
இந்த காஃபி அப்படிங்கிறது ரெண்டு கப்புக்கு மேலே சாப்பிட்றது அல்லது மூணு கப்புக்கு மேலே நம்ம சாப்பிட்றது அப்படிங்கிறது உடம்புக்கு நல்லதில்லை. அதிகமாக காஃபி சாப்பிட்றதுனால அதில் இருக்கக்கூடிய கஃபின் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்கு கெடுதலை தருது அப்படின்னு சொல்லலாம். அதாவது தூக்கமின்மை வியாதி அல்லது டைஜஸ்டிவ் சம்மந்தமான பிரச்சனைகள் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பதிலாக நம்ம இது மாதிரியான காஃபி பவுடர் வீட்டிலே ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது உடம்புக்கு கெடுதல் இல்லை. அதே நேரம் பார்த்திங்கன்னா அதே டேஸ்ட், அதே ஃப்ளேவர், இது எல்லாத்தையுமே நமக்கு இது கொடுக்கும். அதே கலரும் நமக்கு இருக்கும். அதே நேரம் செலவும் ரொம்ப கம்மி. இந்த காஃபி பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவை ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சென்னா, அதாவது வெள்ளை சுண்டல், அது மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ அடிகனமான ஒரு பாத்திரம் அல்லது பேன் எடுத்து நீங்கள் ஸ்டவ்வில் வச்சுட்டு சிம்லேயோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த சன்னாவை பேனில் போட்டுட்டு இது மாதிரி நீங்கள் ரோஸ்ட்டு பண்ணுங்கள். நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுங்கள். கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் கைவிடாமல் இது மாதிரி ரோஸ்ட்டு பண்ணுங்கள். ஸோ நல்ல ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு இது மாதிரி மிக்சி ஜாரில் நீங்கள் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம யூஸ்வலாக குடிக்கக்கூடிய அதே காஃபி மாதிரியான கலர், அரோமா, டேஸ்ட் அப்படிங்கிறது நமக்கு இதிலேருந்து கிடைக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ அல்லது ஒரு கிளாஸ் ஜார்லேயோ போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம காஃபி பவுடர் எத்தனை நாளைக்கு இருக்குமோ அதே மாதிரி இதுவும் கெடாது, நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் வந்து ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் யூஸ்வலாக காஃபி வைக்கிற மாதிரி பாலை வந்து காய்ச்சி எடுத்துக்கிட்டு அந்த பவுடரை இது கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு காஃபி கிடச்சிரும். இப்போ நான் பால் காய்ச்சி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாலில் நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு இந்த காஃபி பவுடர் வந்து சேர்க்குறேன். நீங்கள் டேஸ்ட்டை பொறுத்து கால் அல்லது அரை டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதோட நான் நாட்டு சக்கரை அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் சுகர் சேர்க்குற பழக்கம் இருந்தால் ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா
சூப்பரான காஃபி ரெடி. நீங்கள் எப்பயுமே குடிக்கிற காஃபி என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு இது உங்களுக்கு கொடுக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.